தமிழ் உணர்வுகளுக்கு தலைவணக்கம். நாம் எத்தனையோ புலவர்கள் மற்றும் அறிஞர்களின் கவிதைகளை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். அவர்கள் சில கவிதைகள் மட்டுமே நாம் அறிந்த ஒன்று. அவர்களின் பல கவிதைகள் நாம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட கவிதை வரிகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டதே இந்த காணொளி. எனவே இணைந்திருங்கள் என்னோடு. ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைக்கு விலையைச் சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார். தலைவர்கள் புகழை வாங்கி கொண்டார், புலவர்கள் பொய்யை வாங்கி கொண்டார். குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார். உறவினர் மாண்டவர் உயிர் கேட்டார், ஒரு சிலர் மேலுக்கு விலை கேட்டார். விலை என்னவென்றாலும் அவர் தந்தார். இதயம் என்பதை விலையாய்த் தந்து அன்பை வாங்கிட இங்கு எவரும் இல்லை. இதில் Kannadhasan அவர்கள் அருமையாக சொல்லியிருப்பார், இதயம் இல்லாத மனிதர்கள் எப்படின்னு கேட்குறீங்களா? அதில் பாடல் வரிகள் சொல்லியிருக்கார் பாருங்க. ஆண்டவர் ஒரு நாள் பூமிக்கு வந்து ஒரு கடை வைக்கிறாரு. அந்த கடையில் மனிதர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வராங்க. பெண்கள் ஃபஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் மட்டுமே வாங்கிக்கிறாங்க. ஆண்கள் வராங்க, அவங்களுடைய குணாதிசயம் ஆசை, அவர்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்களோ அதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு தலைவர்கள் வராங்க, அவர்களுக்கு தேவையான புகழை மட்டுமே வாங்கிட்டு போயிடுறாங்க. புலவர்கள் வராங்க, அவர்கள் திறமைக்கு தேவையான அந்த பொய்யுணர்வுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. சில குருடர்கள் வராங்க, அவர்களுக்கு தேவையான பார்வையை கேட்குறாங்க, வாங்கிட்டு போயிடுறாங்க. ஊமைகள் வராங்க, அவர்களுக்கு தேவையான அந்த பேச்சு மொழியை வாங்கிட்டு போயிடுறாங்க. பல உறவினர்கள் வராங்க, அவர்களுக்கு தேவையான இறந்த உறவினர்கள், அவருடைய மாண்ட உணர்வுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவர்களை கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வராருங்க, அவங்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போயிடுறாங்க. இதில் என்ன விலை கேட்டாலும் அந்த மனிதர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக.